எரியும் தீயினில் பொழியும் மழை போல் சாவின் வீட்டினில் காலனை வென்றவன். ஆணவத்திற்கு எதிராய் கிளர்ச்சி ரூபத்தில் லங்கேஸ்வரனுக்கு எதிராய் வில்லேந்தி நின்றார். எரியும் ஜமதக்னி கோபத்தை மீறி சர்வமும் தான் என்ற பரமனை வினவினார். சீறுகிற சிங்கம் தீரன் ஒருவனின் கதை, விதியினை வென்ற வீரன் ஒருவனின் கதை. காலனை கண்டால் காலால் மிதிப்பான். சாவினை மிரட்டும் சுல்தானை போல சுடும் நெருப்பினை எரித்து கடும் கத்தியின் மேல் நடந்து இதயம் பதற முகிலும் அதிர பயத்தினை அறுத்து கண்டங்களை தனதாக்கி முன்னேறி வந்தார். வேட்டைக்காரனை வேட்டையாட <laughs> ரணவேட்டையனாய் வந்தார்.
அடிமை வாழ்வை மீட்க வாவா படைவீரா, அடங்கா பகையை காக்க வாவா கரிகாலா, பற்றி எரியும் தீயின் பொறியே நீ வா. உரிமை உடமை மீட்க வாவா படைவீரா, உரகா தலைமை காக்க வாவா கரிகாலா, விண்ணும் அதிர மண்ணும் அதிர நீ வா.
ஆனா இப்போ காட்டு தீயே பத்திக்கிச்சு.
நெஞ்சில் குமுறும் எரிமலை கட்டினை திரட்டும் ஆத்திரக்காரா, குருவின் அடிமுடி நேரில் அனலை திரட்டும் தைரியக்காரா, கலியுகம் தேடி கடலான தாண்டி வந்தாயே நீ கரிகாலா, கலியுகம் தேடி கடலான தாண்டி வந்தாயே நீ கரிகாலா.
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
வந்துட்டான் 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 வந்துட்டான்.
Powerful people come from powerful place.